அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Cad Cam Tamil YouTube channel. இந்த வீடியோவில் Creo exam எப்படி அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் எக்ஸாம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் ஓவர்வியூ கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவர்வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து ஒரு மல்டிபிள் சாய்ஸ் எக்ஸாம்ஸாக இருக்கும். அதே டைமில் வந்து டெக்ஸ்ட் பேஸ்டு கொஸ்டினாகவும் இருக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிக்கும் ஒவ்வொரு நீங்கள் அடுத்தடுத்த பேஜ் கிளிக் பண்ணி போகும்போதும். ஸோ நீங்கள் எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ரீடேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் அட்டன் பண்ணலாம், பட் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் ரீடேக் பண்ண முடியாது. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஷேர் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து இன்வேலிட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இங்கே வந்து எல்லா எக்ஸாம் கொஸ்டின்ஸையும் நான் வந்து ரிவீல் பண்ண போகிறதில்ல. பேசிக்காக எக்ஸாம் எழுத வர்றவங்களுக்கு இந்த எக்ஸாம் எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நான் இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து எல்லா கொஸ்டினையும் ஆன்சர் பண்ணணும், எந்த கொஸ்டினையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான மார்க் வந்து ஜீரோ. அன்ஆன்சர் கொஸ்டின்ஸ்க்கு வந்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா ஜீரோ மார்க் எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு டைம் லிமிட் கொடுத்துருப்பாங்க, நூற்றி ஐம்பது நிமிஷம் டைம் லிமிட் கொடுத்துருக்காங்க. அந்த டைம் லிமிட்டுக்குள்ளே நீங்கள் வந்து முப்பத்தி எட்டு கொஸ்டின் ஆன்சர் பண்ணணும். இது வந்து நூற்றி இருபது மார்க் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஒரு சில கொஸ்டினுக்கு வந்து பத்து மார்க் கொடுத்துருப்பாங்க, ஒரு சில கொஸ்டினுக்கு ஒரு மார்க் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஓவராலாக பாஸ் பர்சன்டேஜ் வந்து எயிட்டி பர்சன்டேஜ். நீங்கள் எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ரீ அட்டம்ப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்துட்டு விஎம், அதாவது விர்ச்சுவல் மிஷின் அப்படின்னு சொல்கிறாங்க, அது மூலமாக தான் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா எழுதுறதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாம் இந்த கொஸ்டின் எல்லாத்தையும் கிளியராக ஒரு டைம் படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து ஜென்ரேட் your VM அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு மிஷின் வந்து க்ரியேட் ஆகும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரு மிஷின் க்ரியேட் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு சில கொஸ்டின் கேட்பாங்க, நீங்கள் எந்த ரீஜியன், எங்கேருந்து அட்டன் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. அது நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் நம் நம் நீங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து நியரஸ்ட்டு எந்த ரீஜியன் அவங்களுடைய எக்ஸாம் விர்ச்சுவல் மிஷின் இருக்கோ அதோடு வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க.
ஸோ இந்த யூஆர்எல் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் லோட் ஆகும், டைம் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் ஒரு இது மாதிரி ஒரு யூஆர்எல் வரும். இந்த யூஆர்எல்லை காப்பி பண்ணிக்கங்க. இப்போ இருக்கிற யூஆர்எல்லை காப்பி பண்ணாதீங்க, ஏன்னா இது வந்துட்டு உங்களுக்கு கனெக்ட் ஆகாது, இது எக்ஸ்பைரி ஆகிருக்கும். உங்களுடைய எக்ஸாம் எழுதும்போது என்ன யூஆர்எல் வருதோ அந்த யூஆர்எல்லை காப்பி பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கூகுள் குரோமில் இல்லை மோசிலா ஃபயர்பாக்ஸில் வந்துட்டு பேஸ்ட் பண்ணி என்டர் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விர்ச்சுவல் மிஷின் வந்து தனியாக ஓப்பன் ஆயிரும். அது ஒரு டேப்பில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வச்சுக்கோங்க. இதுக்காக வந்து ஸ்டார்ட் எக்ஸாம் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்து அடுத்து வந்து கொஸ்டின் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இன்னொரு டேப்பில் வந்துட்டு அந்த விர்ச்சுவல் மிஷினை வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. நீங்கள் விர்ச்சுவல் மிஷினில் வந்து அந்த கம்ப்யூட்டர் மூலமாக அங்கே Creo ஓப்பன் ஆகிருக்கும், அதில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். Creoவில் வந்து நீங்கள் ஃபைல் தேடி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் Creoவில் வந்து ஒர்க்கிங் டைரக்டரி செட் பண்ணணும் அப்படின்னு. ஒர்க்கிங் டைரக்டரி வந்துட்டு இவங்க கொடுத்துருக்கிற ஃபைல் ஃபார்மேட்டில் ஒர்க்கிங் டைரக்டரியை செட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா லேப் ஃபைல்ஸுமே வந்து பிடிசி ட்ரைனிங் சென்டர் இந்த சி கோலனில், இதாவது இது வந்து விர்ச்சுவல் மிஷினில் நீங்கள் உங்களுடைய கம்ப்யூட்டரில் தேடிட்டு இருக்காதீங்க, உங்கள் கம்ப்யூட்டரில் இருக்காது. அந்த Creo exam எழுதக்கூடிய விர்ச்சுவல் மிஷினில் வந்து இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அங்கே போயிட்டு அந்த பிடிசி ட்ரைனிங் சென்ட்ரல் அப்படிங்கிறத வந்து ஒர்க்கிங் டைரக்டரியாக செட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா Creo exam இருக்கும். அதுக்குள்ளே நிறையா ஃபைல்ஸ் இருக்கும். அந்த ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் அந்த ஃபைல் நேம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபைல் நேமை வச்சு நீங்கள் அந்த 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 ஃபைலை தேடி அதை ஓப்பன் பண்ணி அதில் நீங்கள் வந்துட்டு ரிசல்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். எடுத்துகிட்டு நீங்கள் அதை அப்டேட் பண்ணி மறுபடியும் அந்த ஃபைலை சேவ் பண்ணிடுங்க. ஸோ இப்போ எனக்கு ஒரு மாடல் கொஸ்டின் காட்டுறேன். இந்த கொஸ்டின் பாருங்கள், பத்து மார்க் கொடுத்துருக்காங்க இந்த கொஸ்டினுக்கு. இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்வீப்பு பிளண்ட் டாட் பிஆர்டி அப்படிங்கிற ஃபைலை வந்து நான் ஓப்பன் பண்ணணும். இந்த ஃபைல் எங்கே இருக்கும் அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த லொக்கேஷனில் இருக்கும். ஓப்பன் பண்ணிவிட்டு அதோட செல் திக்னஸ் வந்து டூ மில்லிமீட்டராக நான் வந்து அப்டேட் பண்ணணும். அதில் முன்னாடி எவ்வளோ கொடுத்துருப்பாங்கன்னு தெரியாது. முன்னாடி பாருங்கள், டயாமீட்டர் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, செல் திக்னஸ். ஓகே, இதை நான் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஜஸ்ட்டு ட்ரிஜெக்டரி மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த ட்ரிஜெக்டரிக்கு நான் வந்து இப்போ என்ன பண்ணணும்னா ஸ்வீப் க்ரியேட் பண்ணணும், ஸ்வீப் பிளண்ட் க்ரியேட் பண்ணணும். அது வந்து diameter two point five millimetre இருக்கணும், திக்னஸ் வந்து டூ மில்லிமீட்டர் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எந்த இதை நீங்கள் செல் பண்ணணும் அப்படிங்கிறக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் எதை நீங்கள் வந்து ஸ்வீப் பண்ணணும் அப்படிங்கிறக்கான அந்த ஸ்கெட்சோட ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எஃப் த்ரீ ஸ்வீப் ஒன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து surface F twenty four blend one அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். இது மாதிரி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்வீப்ட் பிளண்ட் வந்து க்ரியேட் ஆயிரும். க்ரியேட் ஆனதுக்கப்புறம் அந்த பிளண்டோட வால்யூம் எவ்வளவு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இது வால்யூம் வந்து மாறிட்டே இருக்கலாம். அவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க, வேறு வேறு டைமென்ஷன் கொடுத்துருப்பாங்க, வேறு வேறு ஸ்வீப் ஸ்கெட்சு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை பார்த்துட்டு இந்த ஆன்சரை அப்படியே நீங்கள் வந்துட்டு உங்களுடைய எக்ஸாமில் அட்ட எழுதாதீங்க, அது கண்டிப்பாக கரெக்டாக வராது. உங் உங்களுக்கு கொடுத்துருக்கூடிய அந்த மிஷினில் ஓப்பன் பண்ணி அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அந்த வால்யூம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்து கண்டுபிடிச்சி இது எது மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த கொஸ்டினை அந்த கம்ப்யூட்டரில் விர்ச்சுவல் கம்ப்யூட்டர்லேயே சேவ் பண்ணிடுங்க.
அடுத்தது ஒரு கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு மூணு மார்க் மட்டும் கொடுத்துருக்காங்க. நான் வந்து இந்த பார்ட்டை வந்து இந்த பெரிமீட்டரை ஓப்பன் பண்ணணும். Perimeter dot A dot P R T அப்படிங்கிற இந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி அதிலோட சர்ஃபேஸ், டாப் சர்ஃபேஸோட பெரிமீட்டர் வந்து இன்ச்சில் எவ்வளவு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு பார்ட்டில் எப்படி வந்து பெரிமீட்டர் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. இன்னொரு கொஸ்டின் மாடலுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் மார்க்ஸ் கொஸ்டின் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைல் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபைல் எடுத்துகிட்டு அதுக்கு வந்து மெட்டீரியல் அசைன் பண்ண சொல்லியிருக்காங்க. மெட்டீரியல் அசைன் பண்ணி அந்த மெட்டீரியல் அசைன் பண்ணதுக்கப்புறம் அதோட மாஸ் ப்ராப்பர்ட்டி என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது மாதிரியான கொஸ்டின்ஸும் வரும். இதெல்லாம் தியரி பேஸ்டு கொஸ்டின்ஸ் மாதிரி இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஃபைல் கொடுத்துருப்பாங்க, அந்த ஃபைல் எடுத்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து ஃபுல்லாகவே தியரியாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது மாதிரி கொஸ்டின் பார்த்துக்கங்களேன். ரியல் வேர்ல்டு ஃபோர்ஸை வந்துட்டு இந்த Creo பேராமெட்ரிக் எது வந்துட்டு யூஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மார்க் மட்டும் தான், ஒரு பாயிண்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இது எது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து இந்த கொஸ்டினே தான் வரும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது வந்து அவங்க நிறையா கொஸ்டின் வச்சுருக்காங்க, அதில் ரேண்டமாக உங்களுக்கு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு டிராயிங் வியூ ஓப்பன் பண்ணி அதில் நிறையா வியூஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த ஹிடன் லைன் ஆன் பண்ணிங்க அப்படின்னா இது மாதிரி கிடைக்கும், ஹிடன் லைனில் ஆஃப் பண்ணால் இது மாதிரி வியூ கிடைக்கும், ஷேடோ லைன் ஆன் பண்ணால் எப்படி இருக்கும், ஒயர் ஃப்ரேம் லைன் ஆன் பண்ணால் எப்படி இருக்கும், இது மாதிரியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. இன்னும் ஒரு சில கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஆல்ரெடி வந்து அசம்பிள் ஃபைல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த ஃபைலை எடுத்து அசம்பிள் பண்ணணும். அசம்பிள் பண்ணும்போது எவ்வளோ டிகிரிக்கு அது ஆப்செட் ஆகிருக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அந்த டிகிரி எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் இப்போ கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்புறம் அதில் இந்த கொஸ்டின் பாருங்களேன், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கும் செகண்ட் பாயிண்ட்டுக்கும் டிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த அதிலே பாயிண்ட்டும் வச்சுருப்பாங்க. அந்த நீங்கள் பாயிண்ட்டு தேடி கண்டுபிடிச்சி ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கும் செகண்ட் பாயிண்ட்டுக்குள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அப்டேட் பண்ணணும். அப்போ இதிலே பாருங்கள், மறுபடியும் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி அந்த வேல்யூ மாற்றிட்டு இதில் வந்து சென்டர் ஆஃப் கிராவிட்டி எவ்வளவு, எக்ஸ் டேரக்ஷனில் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எனக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் வந்திருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் வரலாம், செவன்டீன் வரலாம், இது மாறிக்கிட்டே இருக்கும். இது மாறும், இந்த ஆப்செட் வேல்யூ மாறும், இந்த எக்ஸுக்கு பதிலாக இசட் போடுவாங்க, ஒய் போடுவாங்க. இது மாதிரி நிறைய காம்பினேஷனில் உங்களுக்கு மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பாடி தனித்தனி பார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த பார்ட்டை அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் அதோட எக்ஸோட வேல்யூ எவ்வளோ, ஒய்யோட வேல்யூ எவ்வளோ, இசட்டோட வேல்யூ எவ்வளவு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த கொஸ்டின்லாம் நீங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் கடைசியில் நீங்கள் சப்மிட்னு கொடுக்கணும். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரியான ஆன்சர் வரும். Result, your score is eighty percentage, congratulations, you have passed this exam அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் அந்த பிடிசி யூனிவர்சிட்டி அந்த வெப்சைட், நம்ம முன்னாடியே சொன்ன வெப்சைட்டுக்குள்ளே போய் உங்களுடைய எக்ஸாம் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அங்கே வந்துட்டு உங்களுக்கு இது மாதிரியான உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆகிருக்கும். அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோடு பண்ணிக்கலாம். அதில் வந்து எவ்வளோ நாள் வேலிடிட்டி, எப்போ நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணீங்க, இதை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து Creo User Exam, அதுக்கான பேட்சும் இங்கே கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் வந்து உங்களோட ரெஸ்யூமில் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு வருஷத்துக்கு வேலிடிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் இந்த எக்ஸாம் எழுதி சர்டிஃபிகேட் வாங்கினீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது சாஃப்ட்வேருக்கு ஃப்ரீ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம டெலகிராம் குரூப்லேயும் மற்ற நம்மளுடைய social medias CAD CAM Tamil social மீடியாஸ்லையும் upload பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இன்னும் Cad Cam Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.